அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக ஜனவரி 14ஆம் தேதி முதல் பிப்ரவரி 12ஆம் தேதி வரை தை மாதம் முடிவதற்குள் தங்களுடைய வாழ்வில் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் அலட்சியம் வேண்டாம். அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் அதிரடியான மாற்றங்களை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை தை மாதம் உறுதிப்படுத்துகிறது. எனவே தை மாதம் முடிவதற்குள் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் பல இனிமையான வாய்ப்புகளை எளிய முறையில சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களுக்கு கிடைக்கிறது. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிமையும் மகிழ்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் வலுவாக யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் வலுவாக அமருகிறாருங்க. பொதுவாகவே ராசியின் அதிபதியான சூரியன் 3, 6, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான அசூர வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதிலும் 6ஆம் இடமான யோகஸ்தானத்தில் அமரும் போது பல வகையில வருமான உயர்வுக்கான சாத்தியக்கூறுகளை அதிரடியாக ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. எனவேதான் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் தை மாதம் முழுவதும் மிகவும் அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை சூரியனின் அமைப்பு காரணமாக சிம்மராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவை விலகுவதோடு நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக நிறைவான முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ராசியின் நட்பு கிரகமான புதன் சாதகமாக வலம் வருகிறார். புத ஆதித்ய யோகத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் சிம்மராசிக்காரர்களுக்கு வித்யாகாரகரான புதன் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் 5, 6, 7 ஆகிய இடங்களில் வலம் வரக்கூடிய வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் தடையில்லாமல் செய்து முடிப்பதற்கான முதன்மையான யோகமும் சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் புத ஆதித்ய யோகத்தின் காரணமாகவும் வித்யாகாரகரான புதன் மற்றும் சூரியனின் அமைப்பால் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. எனவே அலட்சியமில்லாமல் செயல்பட்டால் அதிரடியான அமோகமான வளர்ச்சி உறுதியாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சிம்மராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனின் சூரியனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானும் வக்ர நிவர்த்தி பெற்று தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் வலுவாக வலம் வர போகிறாருங்க. ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவது ஒரு வகையில் நல்ல மாற்றத்தை உறுதியாக சிம்மராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் வலம் வருவதை விட நேர்கதியில் லாபஸ்தானத்தை நோக்கி நகர்வது, கர்மஸ்தானத்தில் தொழில் ரீதியான பணிகளை வலுப்படுத்துவது ரெட்டிப்பு நன்மையை உறுதியாக பெற்றுத்தரும். எனவே சிம்மராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவை விலகி நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் கிடைக்கப் போகிறது. முழு சுபகிரகமான குரு வக்ர நிவர்த்தி பெறுவதால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான பணிகளை எளிமையாகவும் சிறப்பாகவும் செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், தாமதங்கள் போன்றவற்றை தகர்த்தெறியக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளையும் தடை தாமதம் இல்லாமல் செய்து முடிப்பதற்கான நல்ல யோகமும் நிறைவாக கிடைக்கிறது. நீண்ட நாட்களாக தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகளையும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஆனால் அதே வேளையில் சனி கண்டச்சனியாக அமர்ந்திருக்கிறார். சனியின் அமைப்பு இறுதி காலகட்டத்தில் இருந்தாலும் அஷ்டம சனியை ஒப்பிடுகையில் சற்று நல்ல மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வாய்ப்பை தான் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே பெரிய அளவிலான அலைச்சல்கள், சிரமங்கள் ஏற்பட்டாலும் கூட எதிர்கால நலனை பாதிக்காத வகையில் சிறப்பான மாற்றம் உறுதியாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது கண்டச்சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதியாக தொழில் மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம் உள்ளிட்ட பல மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அந்த மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்கால நலனை மிக சிறப்பானதாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கும். எனவே அவற்றை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். அதில் இருக்கக்கூடிய அத்தனை சிரமங்களையும் களைந்து முன்னேற்றத்தை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை அள்ளி கொடுக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பான நல்ல வாய்ப்புகள் எளிதில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகமும் கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அதே வேளையில் அஷ்டமத்தில் ராகுவும் தனத்தில் கேதுவும் இருப்பதால் எதை செய்தாலும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது என்பதை திட்டவட்டமாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகளில் மாற்றம் ஏற்படவில்லை என்றாலும் கூட இந்த கிரகநிலைகள் இறுதி காலகட்டத்தில் இருப்பதால், அதுவும் சாதகமற்ற அமைப்பில் இருப்பதால் அதிக கவனம் நிச்சயமாக தேவைப்படுகிறது. எதை செய்தாலும் திட்டமிட்டு பொறுமையுடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டும் என்பதை தான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகின்றன. மேலும் இந்த வேளையில் விரயஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய செவ்வாய் வக்ரகதியில் ஜென்மராசிக்குள் லாபஸ்தானத்திற்குள் மிக வலுவாக வருகிறாருங்க. லாபஸ்தானத்திற்குள் வரக்கூடிய செவ்வாயின் அமைப்பு வக்ரகதியாக இருந்தாலும் கூட முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்க போகிறார். எனவே சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஏற்பட்ட தடைகள் முற்றிலுமாக விலகி அவை சாத்தியமாக மாறுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவை முற்றிலும் விலகி மிக சிறப்பான முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக வலுவாக எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றிகரமாக மாற்றி கொடுக்கிறாருங்க செவ்வாய். இதை அனைத்தையும் காட்டிலும் சுக்கிரன் மிக வலுவாக 7ஆம் இடத்தில் முற்பகுதியிலும் பிற்பகுதியில் அஷ்டமத்திற்குள் நுழைந்தாலும் அங்கு உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். சுக்கிரன் அஷ்டமத்திற்கு வருவது சாதகமற்ற அமைப்புதான். எனவே அலட்சியமாக செயல்படக்கூடாது, சற்று விழிப்புணர்வு தேவை. ஆனால் அவர் உச்சம் பெறக்கூடிய தருணம் என்பது மிக பெரிய அளவிலான பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் அலைச்சல் அதிகரித்தாலும் நிறைவான தனலாபத்தையும் முன்னேற்றத்தையும் வலுவாகவும் உறுதியாகவும் சந்திக்கக்கூடிய வகையில் மிக அற்புதமாக இந்த வேளையில் தடை தாமதம் இல்லாமல் எளிதில சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். சந்திரனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் துவக்கத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அதற்கு பிறகு 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வந்தாலும் கூட சந்திரனின் ஆளுமை நினைத்த காரியங்களை திறன்படவும் செம்மையாகவும் செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அள்ளி கொடுக்கிறது. எனவே பெரிய அளவிலான சிரமம் தடை முற்றிலும் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் இந்த வேளையில் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். மேலும் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதால் பெரிய அளவிலான தடைகள் விலகி இனிமையான நன்மை உங்களுடைய வாழ்வில் உறுதியாக தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை சிம்மராசிக்காரர்களுக்கு.